திண்டிவனம் அடுத்த ரட்டணையில் கோடை வெயிலை சமாளிக்கும் வகையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நீர்மோர் பந்தலை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்தார். விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று திண்டிவனம் அடுத்த ரட்டணையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சிறுபான்மை பிரிவு நலன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்ததோடு அங்குள்ள பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சேதுநாதன் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.